மக்கள் சக்தியிலும் மற்றும் வேகமான பொருளாதார வளர்ச்சியிலும் முன்னணியில் உள்ள பிரம்மாண்ட ஆசிய நாடுகளான India மற்றும் China வுடன் மற்றொரு ஆசிய நாடான Russia வும் எப்போதும் இணைந்திருக்க விரும்புகிறது. உலகின் அசைக்க முடியாத மும்மூர்த்தி சக்திகளாக இருக்க Russia, India, China வை குறிப்பிடும் RIC என்ற பெயரில் ஒரு அமைப்பை Russia முன்பு நிறுவியது. ஆனால் பல காரணங்களால் சமீப ஆண்டுகளாக இந்த அமைப்பு செயல்படவில்லை. ஆரம்பத்தில் 2019 ஏற்பட்ட கோவிட் தொற்று நோய் காரணமாகவும் பின்னர் 2020 கிழக்கு லடாக்கில் India விற்கும் China விற்கும் இடையிலான இராணுவ மோதல் காரணமாகவும் இந்த அமைப்பு நடைபெறாமல் இருந்தது. இந்நிலையில் மீண்டும் மூன்று நாடுகளும் இணைந்து இது தொடர்பாக பேச வேண்டும் என அண்மைக் காலமாக Russia தனது ஆர்வத்தை காட்டி வந்தது. இது குறித்து பரிசீலனை செய்ய இப்போது India தயாராக இருப்பதாக சென்ற வியாழக்கிழமை விருப்பம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பான எந்த ஒரு முடிவும் பரஸ்பரம் வசதியான முறையில் எடுக்கப்படும் என்று இந்திய வெளியுறவு அமைச்சகம் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளது. நாட்டின் பாதுகாப்பு தொடர்பான கவலைகள் மற்றும் பிராந்திய மற்றும் உலகளாவிய விஷயங்களைப் பற்றி விவாதிக்க மூன்று நாடுகளையும் உள்ளடக்கிய RIC ஒரு தளமாக இருக்கும் என்று வெளியுறவு அமைச்சக செய்தித் தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் கூறினார். RIC என்பது ஒரு ஆலோசனை வடிவம். இது மூன்று நாடுகள் தங்களுக்கு ஆர்வமுள்ள உலகளாவிய மற்றும் பிராந்திய பிரச்சினைகளைப் பற்றி விவாதிக்க ஒன்றிணைக்கும் வழிமுறையாகும் என்றார். மேலும் மூன்று நாடுகளுக்கு இடையேயான ஒருங்கிணைப்பை பொறுத்து திட்டமிடல் இருக்கும் என்றும் அவர் மேலும் கூறினார். Russia வின் வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் சமீபத்தில் ஒரு மாநாட்டில் பேசுகையில் India, Russia மற்றும் China இணைந்த RIC வடிவத்தை மீண்டும் தொடங்க வலியுறுத்தினார். Russia வின் முன்முயற்சியில் பல ஆண்டுகளுக்கு முன்பு நிறுவப்பட்ட Russia, India, China ஆகிய நாடுகளின் முக்கூட்டின் வடிவமைப்பிற்குள் இதற்கான பணிகளை மீண்டும் விரைவாக தொடங்குவதில் எங்கள் உண்மையான ஆர்வத்தை உறுதிப்படுத்த விரும்புகிறேன் என்று அப்போது செர்ஜி லாவ்ரோவ் கூறினார். லாவ்ரோவின் கருத்துக்களை ஆதரித்து ரஷ்ய துணை வெளியுறவு அமைச்சர் ஆண்ட்ரி ருடென்கோ Russia, புது தில்லி மற்றும் பெய்ஜிங் ஆகிய இரு நாடுகளுடனும் செயல்படுவதற்கான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டுள்ளது என்றார். இந்த தலைப்பு அவர்கள் இருவருடனும் எங்கள் பேச்சுவார்த்தைகளில் தோன்றுகிறது. இந்த வடிவமைப்பை செயல்படுத்துவதில் நாங்கள் ஆர்வமாக உள்ளோம், ஏனெனில் இந்த மூன்று நாடுகளும் பிரிக்ஸின் நிறுவனர்களைத் தவிர மிக முக்கியமான கூட்டாளிகள் என்று அவர் கூறினார். RIC எனப்படும் இந்த முத்தரப்பு வடிவத்தை மீண்டும் தொடங்குவதற்கு China வும் தனது ஆதரவை தெரிவித்துள்ளது. சீன வெளியுறவு அமைச்சக செய்தித் தொடர்பாளர் லின் ஜியான் இது பற்றி கூறுகையில், Russia, India மற்றும் China இடையேயான ஒத்துழைப்பு மூன்று நாடுகளின் பொதுவான நலன்களுக்கு உதவுவது மட்டுமல்லாமல் பிராந்தியத்திலும் உலகிலும் அமைதி, பாதுகாப்பு, ஸ்திரத்தன்மை மற்றும் முன்னேற்றத்தை நிலைநிறுத்த உதவும் என்று கூறியுள்ளார். இந்த மூன்று நாடுகளின் புதிய ஒத்துழைப்பு அமைப்பு மாநாட்டு வெளியுறவு அமைச்சர்களின் கூட்டத்தில் பேசினார். அங்கு சீன மற்றும் ரஷ்ய வெளியுறவு அமைச்சர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். இதற்கு முன் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் மற்றும் பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் ஆகியோரும் சென்ற ஜூன் மாதம் China வுக்கு பயணம் மேற்கொண்டனர். இது Russia வின் புதுப்பிக்கப்பட்ட ராஜதந்திர முயற்சிகள் மீது India காட்டும் ஈடுபாட்டை குறிப்பதாக வல்லுநர்கள் கூறுவது குறிப்பிடத்தக்கது.